Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் ஏழாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, திஸ்ஸ விகாரையின் பின்னணியில் இராணுவமும் புலனாய்வு பிரிவுமே. உதயனின் செய்தியை ஆதாரம் காட்டி கஜேந்திரகுமார் எம்பி சபையில் குற்றச்சாட்டு. வடக்கில் இராணுவத்தாலும் புலனாய்வு பிரிவினராலும் நன்கு திட்டமிட்ட முறையில் இன்னமும் அடக்குமுறைகளும் ஆக்கிரமிப்புகளும் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. தையிட்டி திஸ்ஸ விகாரை அதற்கு மிகச்சிறந்த உதாரணம் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, பிரிவினைகளை ஏற்படுத்தும் இனவாத நடவடிக்கைகளாலேயே இராணுவம் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகின்றது என்றும் தொடர்ச்சியாக நான் சொல்லி வருகின்றேன். தமிழ் மக்களுக்கு எதிராக அவர்கள் ஒரு போரை நடத்தியதோடு அவர்கள் அந்த மனநிலையிலிருந்து வெளியே வரவில்லை. தமிழ் நலன்களுக்கு எதிரான மற்றும் தமிழ் மக்களுக்கு எதிரான ஒரு நிறுவனமாகவே இராணுவம் தொடர்ந்தும் செயற்பட்டு வருகின்றது என்பதை பொறுப்புடன் கூறுகின்றேன். தையிட்டியில் சட்டவிரோத திஸ்ஸ விகாரையை கட்டுவதில் இராணுவத்தினர் எவ்வாறு செயற்பட்டனர் என்பது அதற்கு சிறந்த உதாரணமாகும். அப்போதைய இராணுவ தளபதியால் தனியாருக்கு சொந்தமான காணியில் அடிக்கல் நடப்பட்டே இந்த விகாரை கட்டப்பட்டிருக்கின்றது. அடிக்கல் நடப்பட்ட சில நாள்களிலேயே மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இந்த விடயம் விவாதிக்கப்பட்டது. அதில் யாழ் மாவட்ட செயலர், தெல்லிப்பளை பிரதேச செயலர், வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் செயலாளர் ஆகியோர் கலந்து கொண்டு தையிட்டி திஸ்ஸ விகாரையானது தனியார் காணியில் இருப்பதும் இந்த காணியானது எந்த விகாரைக்கும் சொந்தமானது அல்ல என்பதையும் உறுதிப்படுத்தியிருந்தனர். குறித்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் மேற்கொண்டு எந்த ஒரு கட்டுமான நடவடிக்கையும் மேற்கொள்ள முடியாது என்றும் கட்டுமான செயற்பாடுகள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்த போதிலும் இராணுவமே சட்டவிரோத விகாரையை கட்டியது. குறித்த விடயம் தொடர்பாக கடந்த வருடம் டிசம்பர் பதிமூன்றாம் தேதி கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் தலைமையிலான மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரி முப்பத்தோராம் தேதியே ஜனாதிபதி அனுரகுமாரவின் தலைமையிலான மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் சுட்டிக்காட்டப்பட்டது. இவற்றில் தையிட்டி திஸ்ஸ விகாரை கட்டப்பட்டுள்ள நிலம் தனியாருக்கு சொந்தமான நிலம் என்றும் எந்த ஒரு முறையான சட்ட நடைமுறையும் இன்றி சட்ட விரோதமாகவே விகாரை கட்டப்பட்டது என்றும் இந்த விடயம் குறித்து முடிவெடுக்கப்பட வேண்டும் என்றும் கேட்டிருந்தேன் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, லசந்தவுக்கு நீதி கோரி நேற்று ஆர்ப்பாட்டம். ஊடகவியலாளர் லசந்தவின் படுகொலைக்கு நீதி கோரியும் இந்த படுகொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை விடுதலை செய்வதற்கு சட்டமா அதிபர் பரிந்துரைத்ததைக்கும் எதிர்ப்பு தெரிவித்து ஊடகவியலாளர்கள் நேற்று போராட்டம் ஒன்றை நடத்தியுள்ளனர். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் எட்டாம் தேதி சண்டே லீடர் பத்திரிகையின் ஆசிரியர் லசந்த விக்ரமதுங்க இனந்தெரியாத நபர்களால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். இந்த கொலை வழக்குடன் தொடர்புடைய மூன்று சந்தேக நபர்களை விடுதலை செய்வதற்கு சட்டமா அதிபர் பாரிந்த ரணசிங்க பரிந்துரை செய்துள்ளதை தொடர்ந்து அவருக்கு எதிர்ப்பு தெரிவித்து பல நூறு ஊடகவியலாளர்கள் இணைந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்தனர். கொழும்பு உயர்நீதிமன்ற வாயிலில் இந்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றது. ஆர்ப்பாட்டத்தை முன்னிட்டு பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டது. பொதுமக்களும் பெருமளவில் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இப்போதும் அர்ச்சுனா எம்பி பொதுச்சேவையில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் அணைக்கப்பட்டது சத்திய கடதாசி. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா பொதுச்சேவையில் தற்போதும் உள்ளார் என்று கொழும்பு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் சத்திய கடதாசி அணைக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து அவரின் நாடாளுமன்ற உறுப்புரிமை தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு மே மாதம் பதினாலாம் தேதி விவாதத்துக்கு எடுக்கப்படும் என்று மேன்முறையீட்டு நீதிமன்றம் அறிவித்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் பொதுச்சேவையில் தற்போதும் உள்ளார். எனவே அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக செயற்படுவதற்கு தகுதியற்றவர் என்று அறிவிக்குமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு ஜனவரி மாதம் முப்பத்தோராம் தேதி நீதிமன்றத்தில் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. மனுதாரர் சார்பில் சட்டத்தரணி என் கே அசோக் வரன் நீதிமன்றத்தில் முன்னிலையானார். சுகாதார அமைச்சின் சார்பில் மேலதிக மன்றாடி நாயகம் சுமதி தர்ம வர்த்தன முன்னிலையானார். இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தற்போதும் பதவியில் தொடர்கின்றார் என்று சுகாதார அமைச்சின் சார்பில் அதன் செயலாளரால் சத்திய கூற்று நிறைவேற்றப்பட்டு நீதிமன்றத்தில் அணைக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் தரப்பில் முன்னிலையான சட்டத்தரணி தமது தரப்பு சமர்ப்பணத்தை முன்வைக்க நீதிமன்றத்தில் அவகாசம் கோரியுள்ளார். தொடர்ந்து வாதங்கள் மற்றும் சமர்ப்பணங்களை ஆராய்ந்த நீதிமன்றம் இந்த வழக்கை மே மாதம் பதினாலாம் தேதி விவாதத்துக்கு எடுப்பதற்கு தீர்மானித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஆசாத் மௌலானா முன்வைத்த குற்றச்சாட்டுக்கள் எவற்றையும் அறியவில்லையாம் கோத்தா. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை நடத்தி சதி செய்தார் என்று முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய மீது ஆசாத் மௌலானா என்பவர் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருந்த நிலையில் அந்த குற்றச்சாட்டுக்கள் தொடர்பில் எதுவும் தெரியாது என்று கோத்தபாய தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலிலேயே கோத்தபாய மேலும் தெரிவித்துள்ளதாவது, தயவு செய்து ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கையை படியுங்கள். குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் வழங்கியுள்ள சாட்சியங்கள் உட்பட பல விடயங்கள் அதில் உள்ளன. குறித்த அறிக்கையில் உள்ளதை தவிர வேறு எதுவும் எனக்கு தெரியாது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வித்தியா படுகொலை குற்றவாளிகளின் மேன்முறையீட்டை விசாரணைக்கு எடுக்க தீர்மானம். யாழ்ப்பாணம் புங்குடுதீவு மாணவி சிவலோகநாதன் வித்தியா படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட குற்றவாளிகளின் மேன்முறையீட்டு மனுக்களை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர்நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. குறித்த மேன்முறையீட்டு மனுக்கள் நேற்று நீதிபதிகள் பிருத்வி பத்மன் சூரியசேன, ஜனக் டி சில்வா மற்றும் சம்பத் அபயகோன் ஆகியோர் அடங்கிய உயர்நீதிமன்ற அமர்வுக்கு முன்பாக விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டன. இதன்போது சம்பந்தப்பட்ட மேன்முறையீட்டு மனுக்களை ஆகஸ்ட் மாதம் இருபத்தைந்தாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள நீதிபதிகள் குழு தீர்மானித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தேசிய கொடி அவமதிப்பு, யாழ் பல்கலை மாணவர்களை உடனடியாக கைது செய்க, சரத் வீரசேகர வலியுறுத்து. இலங்கையின் சுதந்திர தினத்தன்று யாழ் பல்கலைக்கழகத்தில் தேசிய கொடியை கீழிறக்கி கருப்பு கொடியை ஏற்றியவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர வலியுறுத்தியுள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இலங்கையின் சுதந்திர தினத்தன்று யாழ் பல்கலைக்கழகத்தில் தேசிய கொடி இறக்கப்பட்டு அதற்கு பதிலாக கருப்பு கொடி ஏற்றப்பட்டுள்ளது. உதயன் உள்ளிட்ட தமிழ் நாளில் நாளிதழ்களில் இது தொடர்பான செய்தி முதல் பக்கத்தில் வெளிவந்துள்ளது. சுதந்திர தினத்தன்று தேசிய கொடி ஏற்றப்பட வேண்டிய பல்கலைக்கழகத்தின் பிரதான கம்பத்தில் இருந்த கொடியே கீழிறக்கப்பட்டு கருப்பு கொடி ஏற்றப்பட்டுள்ளது. போரில் இருந்து இந்நாட்டுக்கு சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்த இராணுவத்தை அவமதிக்கும் வகையிலேயே இவ்வாறு செயற்பட்டுள்ளனர். எனவே இவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு தண்டனை பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும். இதற்கு இடமளித்தமை குறித்து யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் குழாமும் பொறுப்பு கூற வேண்டும். இது தொடர்பில் அவர்களிடம் விளக்கம் கோரப்பட வேண்டும். யாழ் பல்கலைக்கழகமும் மக்கள் வரிப்பணத்தில் தான் இயங்குகின்றது. எனவே தேசிய கொடி அவமதிக்கப்பட்டுள்ளமை ஏற்றுக்கொள்ள முடியாத செயலாகும். இந்த செயலில் ஈடுபட்டவர்களை கைது செய்யுமாறு கோருகின்றோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பிரபாகரனை மீட்கவே முயன்றதாம் மேற்கு. பிரபாகரனை உயிருடன் கொண்டு செல்ல மேற்குலக நாடுகள் முற்பட்டன. அதற்கு மஹிந்த இடமளிக்கவில்லை. மேற்குலகை பகைத்து கொண்டுதான் மஹிந்த போரை முடித்து வைத்தார் என்று முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, மேற்குலக நாடுகளை பகைத்து கொண்டுதான் மஹிந்த ராஜபக்ச போரை முடிவுக்கு கொண்டு வந்தார். போர் முடிவடைவதற்கு இரு வாரங்களுக்கு முன்னதாக இங்கிலாந்து மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளின் வெளிவிவகார அமைச்சர்கள் வந்தனர். அமெரிக்காவில் இருந்தும் குழு ஒன்று வந்தது. போரை நிறுத்துமாறு மஹிந்த ராஜபக்சவிடம் அவர்கள் வலியுறுத்தினர். ஏனெனில் பிரபாகரனை உயிருடன் கொண்டு செல்ல முயற்சித்தனர். அவர்களின் கோரிக்கைக்கு செவிமடுக்காமல் மஹிந்த போரை முடிவுக்கு கொண்டு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வடமராட்சி சமரின் போது இந்தியா பருப்பு போட்ட வேளை ஜே ஆர் ஜெயவர்தன போரை நிறுத்தினார்.
அன்று போரை நிறுத்தியிருக்காவிட்டால் நான்கு அல்லது ஐந்து நாள்களில் போர் முடிவுக்கு வந்திருக்கும். வெளிநாடுகளுக்கு பணிந்தே அன்று போரை நிறுத்தினார்கள். ஆனால் மஹிந்த ராஜபக்ச வெளிநாட்டு அழுத்தங்களுக்கு அடிபணியவில்லை. அதனால் தான் மஹிந்தவுடன் மேற்குலகம் பகையாக உள்ளது. தமிழ் பிரிவினைவாத புலம்பெயர் மக்களும் மஹிந்த மீது பகையில் உள்ளனர். மஹிந்தவுக்கு இப்போதும் பாதுகாப்பு அச்சுறுத்தல் உள்ளது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, கடன் திட்டத்தின் முன்னேற்றம் குறித்து I M F பிரதிநிதிகளுடன் ஜனாதிபதி கலந்துரையாடல். சர்வதேச நாணயத்துடன் உடன்பாடு எட்டப்பட்டுள்ள நீடிக்கப்பட்ட கடன் திட்டத்தின் முன்னேற்றம் குறித்து ஜனாதிபதி அனுரகுமார அரசநாயக்க ஜனாதிபதி அனுரகுமார அரசநாயக்கவிற்கும் சர்வதேச நாணய தூதுக்குழுவினருக்கும் இடையில் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. சர்வதேச நாணயத்தால் இலங்கைக்கு வழங்கப்படும் மூன்று பில்லியன் டாலர் நீட்டிக்கப்பட்ட கடன் திட்டத்தின் கீழ் மூன்றாவது மீளாய்வின் பின்னர் அதிகாரிகள் மட்ட உடன்பாட்டை அரசாங்கம் எட்டியுள்ளது. இந்த மீளாய்வின் விடயங்கள் இந்த வருடம் பிப்ரவரி மாத இறுதியில் சர்வதேச நாணய பணியாளர் சபைக்கு சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இது தொடர்பான முன்னேற்றம் மற்றும் எதிர்காலத்தில் அந்த திட்டத்தை தொடர்வது குறித்த அரசாங்கத்தின் தலையீடு குறித்தும் இதன்போது ஆராயப்பட்டது. I M F பணிப்பாளர் சபையின் அங்கீகாரம் கிடைத்ததன் பின்னர் இலங்கைக்கான நீட்டிக்கப்பட்ட கடன் உதவியின் நான்காவது தவணையாக முன்னூற்றி முப்பத்தி மூன்று மில்லியன் டாலர் தொகை வழங்கப்பட உள்ளது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நடுவே பாய வேண்டாம், இங்கே சண்டித்தனம் கூடாது, பாராளுமன்றத்தில் நேற்று அமைதியின்மை. பிரதி சபாநாயகரை பார்த்து நடுவே பாய வேண்டாம் என்று எதிர்க்கட்சித் தலைவர் கூறிய போது அதற்கு சபை முதல்வர் எதிர்ப்பு தெரிவித்து இங்கே சண்டித்தனம் கூடாது என தெரிவித்ததால் பாராளுமன்றத்தில் அமைதியின்மை ஏற்பட்டது. பாராளுமன்றத்தில் நேற்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க கொலை சம்பவம் தொடர்பில் பிரதமரிடம் கேள்வி எழுப்பி உரையாடி கொண்டிருந்த போது சபைக்கு தலைமை தாங்கிய பிரதி சபாநாயகர் முகமது ரிஸ்வி சாலி உங்களது பிரேரணையின் கீழ் உரையாற்றுங்கள் என தெரிவித்த போது நடுவே பாய வேண்டாம் என்று கூறிவிட்டு தனது உரையை சஜித் தொடர்ந்தார். பின்னர் எதிர்க்கட்சித் தலைவரின் அந்த உரையை தொடர்ந்து எழுந்த சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க, இந்த சபையில் நிறைய சண்டியர்கள் உள்ளனர். ஒருவர் சபாநாயகரை பார்த்து வெட்கம் என்று கூறினார். ஒருவர் ஆளுங்கட்சி பிரதம கொறடாவுக்கு ஏதோ கூறுகிறார். இப்போது எதிர்க்கட்சித் தலைவர் பிரதி சபாநாயகருக்கு குறுக்கே பாயாமல் இருங்கள் என்கிறார். நீங்கள் இந்த வசனத்தை வாபஸ் பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லது நீங்கள் பிரதி சபாநாயகரிடம் மன்னிப்பு கோர வேண்டும். இங்கே சண்டித்தனம் கூடாது என தெரிவித்ததைத் தொடர்ந்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் எழுந்து அவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் சபையில் அமைதியின்மை ஏற்பட்டது.
இவ்வேளையில் அனைவரையும் அமைதியாக இருக்குமாறு தெரிவித்த பிரதி சபாநாயகர், நீங்கள் என்னை அவமதிக்கவில்லை, இந்த ஆசனத்தையே அவமதிக்கின்றீர்கள். நேற்று ஒருவர் இந்த ஆசனத்தை பார்த்து வெட்கம் என்று கூறி அவமதித்துள்ளார். நீங்கள் அமருங்கள், நான் கூறுவதை கேளுங்கள், இந்த சபையின் ஒழுங்கை பேணுங்கள் என்றார். எதிர்க்கட்சித் தலைவரான உங்களிடம் இருந்து அந்த வசனம் வெளியானமை தொடர்பில் நான் அதிர்ச்சி அடைந்தேன். நீங்கள் என்னை கூறாவிட்டாலும் இந்த ஆசனத்திற்கு கூறியுள்ளீர்கள், அதனை நீக்கிக் கொள்ளுங்கள் என்றார். இதன்போது பதிலளித்த எதிர்க்கட்சித் தலைவர், குறுக்கே பாய வேண்டாம் என்று நான் கூறினேன். அது உங்களை அவமதிப்பதற்கு தெரிவிக்கவில்லை. எனது பேச்சுக்கு தடை ஏற்படுத்த வேண்டாம் என்ற கருத்திலே தெரிவித்தேன். என்றாலும் எனது இந்த வார்த்தை உங்களின் ஆசனத்தை அவமதிப்பதாக இருந்தால் அதனை நான் வாபஸ் பெற்றுக் கொள்கின்றேன். எனக்கு வரட்டு கௌரவம் கிடையாது என்றார். இவ்வேளையில் கூறிய பிரதி சபாநாயகர், எதிர்க்கட்சித் தலைவர் அதனை வாபஸ் பெற்றுக்கொள்வதாக கூறியதை நான் வரவேற்கின்றேன். இது தொடர்பில் சகல இளைஞர்களும் பெருமை கொள்வர் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பாராளுமன்றை விட்டு வெளியேற்ற நேரிடும் அர்ச்சுனாவை எச்சரித்த பிரதி சபாநாயகர். சபையில் அமைதியேற்ற முறையில் நடந்து கொண்ட யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் ராம்நாதன் அர்ச்சுனாவை சபையிலிருந்து வெளியேற்ற நேரிடும் என்று பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி கடுமையாக எச்சரித்தார். பாராளுமன்றத்தில் நேற்று வியாழக்கிழமை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச பிரதமரிடத்தில் கேள்வி எழுப்பி உரையாற்றும் போது அர்ச்சுனா எம்பி அமைதியற்ற முறையில் நடந்து கொண்டமையினால் பிரதி சபாநாயகர் இவ்வாறு எச்சரிக்கையை விடுத்தார். எதிர்க்கட்சித் தலைவரால் தெரிவிக்கப்பட்ட கருத்தொன்று தொடர்பில் பிரதி சபாநாயகர் தனது நிலைப்பாட்டை அறிவிக்கும் போது நேற்று முன்தினம் புதன்கிழமை பாராளுமன்றத்தில் அர்ச்சுனா எம்பியால் சபாநாயகரை பார்த்து வெட்கம் என்று கூறிய வசனத்தையும் சுட்டிக்காட்டி தெரிவித்திருந்தார். எதிர்க்கட்சித் தலைவர் சபாபீட ஆசனத்தை அவமதிக்கும் வகையில் கருத்து வெளியிட்டுள்ளார். அதேபோன்று நேற்று, அதாவது நேற்று முன்தினம் எம்பி ஒருவர் இந்த ஆசனத்தை பார்த்து ஷேம் என்று கூறி அவமதித்துள்ளார். நான் அவ்வேளையில் இந்த ஆசனத்தில் இருந்திருந்தால் அதற்கு எதிராக நடவடிக்கை எடுத்திருப்பேன் என்றார். இவ்வேளையில் அர்ச்சுனா எம்பி அது தொடர்பில் ஏதோ கருத்து தெரிவிக்க முயன்றதுடன் அமைதியேற்ற முறையிலும் நடந்து கொண்டார். இதன்போது ஆசனத்தில் அமருமாறும் சபையின் ஒழுக்கத்தை பேணுமாறும் பிரதி சபாநாயகர் அவரை கேட்டுக்கொண்டார். ஆனால் தொடர்ந்தும் அர்ச்சுனா எம்பி அமைதியற்ற முறையில் நடந்து கொண்ட நிலையில் நீங்கள் ஆசனத்தில் அமராவிட்டால் படைக்கல சேவியர்களை கொண்டு சபையிலிருந்து வெளியேற்ற நேரிடும் என்று எச்சரிக்கை விடுத்தார். இதையடுத்து அர்ச்சுனா எம்பி அமைதியாக இருந்தார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அரகலய போராட்டத்தின் போது தமது இல்லங்கள் சேதமடைந்ததாக தெரிவித்து நட்டஈடு பெற்ற நாற்பத்தி மூன்று எம்பிக்களின் பட்டியல் வெளியீடு. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அரகலய போராட்டத்தின் போது தமது இல்லங்கள் சேதமடைந்ததாக தெரிவித்து நட்டஈடு பெற்றுக்கொண்ட நாற்பத்தி மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களின் பெயர் பட்டியல் மற்றும் அவர்கள் பெற்றுக்கொண்ட தொகை நேற்று பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மஹிந்த தாக்கல் செய்த வழக்கு பத்தொன்பதாம் தேதி விசாரணைக்கு. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு படையினரை அறுபது அதிகாரிகளாக குறைப்பதற்கான அரசாங்கத்தின் தீர்மானத்திற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனுவை மார்ச் பத்தொன்பதாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர்நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. இந்த மனு நேற்று நீதிபதிகளான பிரதி பத்மன் சூரசேன, ஜனக் டி சில்வா மற்றும் சம்பத் அபயகோன் ஆகியோர் கொண்ட உயர்நீதிமன்ற நீதிபதிகள் குழா முன்னிலையில் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போதே மேற்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, மீள் குடியேற்றம் குறித்த தரவுகள் உண்மை என்கிறார் பதில் அரசு அதிபர், பொய் என்கிறார்கள் மக்கள். யாழ் மாவட்டத்தில் மீள் குடியேற்றம் செய்யப்பட வேண்டிய குடும்பங்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி அஞ்சூற்றி ரெண்டு மட்டுமே என யாழ் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் பிரதீபன் கூறியுள்ளார். ஜனாதிபதி கலந்து கொண்டிருந்த மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் ஜனாதிபதிக்கு பொய்யான தகவல்கள் வழங்கப்பட்டதாக மக்கள் குற்றச்சாட்டு தொடர்பில் விளக்கம் அளிக்கும் போதே அவர் மேற்படி கருத்தை கூறியுள்ளார். மேலும் இவ்வருடம் ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி வரையான தரவுகளின்படி ஆயிரத்தி அஞ்சூற்றி ரெண்டு குடும்பங்களைச் சேர்ந்த நாலாயிரத்தி அஞ்சூற்றி முப்பத்தி மூன்று பேர் மீள் குடியேற்றம் செய்யப்பட உள்ளனர். தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு பேருக்கு நிலம் உள்ளது, முன்னூற்றி பதிமூன்று பேருக்கு நிலம் இல்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் பதில் மாவட்ட செயலரின் கருத்தை பலாலி மீள்குடியேற்ற சபை மறுத்துள்ளது. பலாலியில் ஐந்து கிராம சேவர் பிரிவுகளில் மட்டும் ஆயிரத்தி அஞ்சூற்றி எண்பது குடும்பங்கள் மீள் குடியேற்றப்பட வேண்டிய நிலையில் ஆயிரத்தி அஞ்சூற்றி ரெண்டு குடும்பங்கள் என்ற தகவல் அப்பட்டமான பொய் தகவல் என கூறியுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மதுபான சாலை அனுமதி பத்திரம் பெற்றவர் யார், ஓரிரு நாட்களில் பட்டியல் வெளியாகுமா? மதுபான சாலை அனுமதிகளை பெற்ற அரசியல்வாதிகளின் பெயர் பட்டியலை அடுத்து வரும் சில நாள்களில் வெளிப்படுத்துவோம் என அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ கூறியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நேற்று உரையாற்றிய போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், மதுபான சாலை அனுமதி பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பெயர்களை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் கேட்டிருந்தனர். அதனை இன்னும் சில நாள்களில் நாங்கள் வெளிப்படுத்துவோம். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பெயரில் இல்லாவிட்டாலும் சாரதி, பியோன் மற்றும் உறவினரின் பெயரில் அந்த அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டுள்ளது. அது தொடர்பில் விரிவாக கூறுவோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, யாழ் மாநகர சபை அதிகாரிகள் எங்கள் வாழ்வாதாரத்தை அழிக்க முயல்கின்றனர். யாழ் மாநகர சபை அதிகாரிகள் தமது வாழ்வாதாரத்தை அழிக்க முயல்வதாக கூறி யாழ் நகரில் உள்ள பழக்கடை வியாபாரிகள் நேற்று தமது கடைகளை மூடி கவனஈர்ப்பு போராட்டத்தை நடத்தியுள்ளனர். முன்னாள் முதல்வர் ஜோகேஸ்வரி பட்குணராஜா காலத்தில் எமக்கு கடைகள் வழங்கப்பட்டன. அதற்காக மாநகர சபைக்கு மூவாயிரம் ரூபாய் தொடக்கத்தில் வழங்கினோம். தற்போது ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரியாக செலுத்தி வருகின்றோம். மீண்டும் முன்னூறு ரூபாயினால் அதிகரிப்பதாக கூறினர். அதனையும் நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். எமது கடைகளின் முகப்பு பகுதி போக்குவரத்துக்கு இடையூறாக இருப்பதாக கூறினர். அதனால் முகப்பு பகுதியை சில அடிகள் உள்ளே எடுக்க இணங்கினோம். இப்போது மீண்டும் கடைகளின் அகலம் அதிகமாக உள்ளதாக கூறி அகலத்தை குறைக்குமாறு கூறுகின்றனர். இருப்பதே ஆறு அடி அகலமான கடைதான்.
அதற்குள் பொருட்களை வைத்து எடுப்பதில் நெருக்கடிகளை எதிர்கொள்கின்றோம். அப்படி இருக்க அகலத்தை குறிக்க சொன்னால் என்ன செய்வது? ஒரு கடையில் மூன்று பேர் வேலை செய்கின்றனர். மொத்தமாக முப்பத்தொரு கடைகள் உள்ளன. அவற்றில் நூறு பேர் வேலை செய்கின்றனர். அவர்களை நம்பி நூறு குடும்பங்கள் உள்ளன. ஆகவே இது எமது வாழ்வாதாரத்தை அளிக்கும் ஒரு நடவடிக்கையாகும். அதனை எதிர்த்தே நாம் வர்த்தக நடவடிக்கைகளை இடைநிறுத்தி போராட்டத்தை நடத்தி வருகின்றோம் என தெரிவித்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, காணி விடுவிப்பு தொடர்பில் ஜனாதிபதி கொடுத்த வாக்குறுதி பொய்யா? ஜனாதிபதி மக்களின் காணிகளை விடுவிப்பேன் என கூறியிருக்கும் நிலையில் பலாலியில் காணிகளை சுவீகரிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கிறது. இது மக்கள் மத்தியில் கொந்தளிப்பை உருவாக்கிவிட்டிருக்கும் நிலையில் இந்த விடயங்கள் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் ஆராயப்பட வேண்டும். மேற்கண்டவாறு நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நாடாளுமன்றத்தில் கூறியுள்ளார். இது குறித்து அவர் மேலும் கூறியுள்ளதாவது, விமான நிலைய ஓடுபாதையை விரிவுபடுத்துவதற்காக பலாலியில் மேலும் நிலத்தை அரசாங்கம் அபகரிக்கப் போவதாக யாழ் தினக்குரல் பத்திரிகையில் தலைப்புச் செய்தியாக உள்ளது. அரசாங்கம் காணிகளை அபகரிக்கும் நோக்கில் செயற்படுவதால் பலாலி பிரதேசத்தில் மீள் குடியேற்றுவதற்காக காத்திருக்கும் பலாலி மக்கள் பெரும் கொந்தளிப்பில் உள்ளனர். ஜனாதிபதி யாழ்ப்பாணம் சென்று அனைத்து காணிகளும் விடுவிக்கப்படும் என்று கூறியிருந்தாலும் உயர் பாதுகாப்பு நிலையமாக காணப்படும் பலாலி பகுதிக்குள் விமான ஓடுபாதை நீடிப்புக்காக மேலும் காணிகளை அபகரிக்க இந்த அரசாங்கம் சிந்திக்கின்றது. இந்த விடயங்கள் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் கலந்துரையாடப்பட வேண்டும். யாழ்ப்பாண மாவட்ட தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் கலந்துரையாடி கருத்துக்களை கேட்டறிய வேண்டும். எங்களுக்கும் கருத்துக்கள் உள்ளன என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.